என்னங்கண்ணே திடுப்புன்னு இந்த பக்கம்?
Bro, I don't care.
கருப்பா பொறுப்பா இருப்பா முனீஸ்வரா முண்டக்கண்ணியா முகாம்பியா.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஹாய் ஹாய் ஹாய், ஒரு வழியா பிக் பாஸ் சீசன் 9 வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 20 கண்டஸ்டன்ட்ஸ் வந்து இந்த பிக் பாஸ் சீசன் 9ல பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. அதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி வீட்டை சுத்தி பார்க்க போறாரு. எடுத்தோடனே ஸ்விம்மிங் பூல் இருக்கு, அதுவும் இவ்வளவு குட்டியுண்டா இருக்கு. சரி வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா கிச்சன்ல தான் எல்லா சண்டையும் நடக்கும். அந்த கிச்சனையை தூக்கி நடுகால்ல போட்டாங்க. அப்ப ரூம் எங்கடா இருக்கு அப்படின்னு தேடி போய் பாக்குறப்பதான் தெரியுது, அந்த ரூம்ல வெறும் 12 பேர் தான் படுக்க முடியும். கிட்டத்தட்ட 20 பேர் கண்டஸ்டன்ட்ல மிச்சம் 8 பேர், மிச்சம் 8 பேத்துக்கு எங்கடா பெட்டுன்னு பார்த்தா அப்பதான் இன்னொரு ரூமை ரிவீல் பண்றாங்க. கிட்டத்தட்ட சூப்பர் டீலக்ஸ் ரூமா கொடுத்துருக்காங்க. ஜக்கூசி அப்படி இப்படின்னு நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து அந்த ரூம்ல இருக்குது. சரி ரூம்லயே ஆரம்பிச்சிருச்சா பஞ்சாயத்து அப்படின்னு பார்த்தாதான் வெளியில கொலாயடி சண்டை வச்சிருக்காங்க. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மொதல் கண்டஸ்டன்டா வந்தது நம்ம வாட்டர் மெலன் டாக்டர் திவாகர் தாங்க. வரும்போதே சேதுபதி அண்ணன்ட்ட ஓவரா பேசினா சும்மா விடுவாரா, உங்க நடிப்பு இதோட போதும், உள்ள போய் உங்க வேலையை பாத்துக்கோங்கன்னு வீட்டுக்குள்ள அனுப்பிட்டாரு. வீட்டுக்குள்ள போய் பார்த்தாதான் வீட்டுக்குள்ள போனோடனே பல தெய்வங்கள் எல்லாம் கூப்பிடுறாரு, என்னென்னமோ செய்யறாரு. பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பயங்கரமா இருந்துச்சு. நேரா வந்தோடனே நம்ம வாட்டர் மெலன் திவாகர் அந்த தண்ணி டேங்க் கிட்ட போய் பாப்பாரு. ஆனா நமக்கு எதுக்குடா இந்த வம்பு அப்படின்னு செவனேன்னு போயிருவாரு. அது மட்டும் இல்லாம நம்ம வாட்டர் மெலன் திவாகர் ஒரு அல்டிமேட்டா ஒரு சீன் போட்டிருப்பாரு பாருங்க. கக்கா போயிட்டு கைய கழுவுறதுக்கு காவால கையூட்ட மாதிரி அப்படியே பட்டும் படாம தொட்டும் தொடாம கைய கழுவிட்டு போவாரு. அப்பயே ஆரம்பிச்சிருச்சு ஏதோ பண்ண போறாருன்னு. வீடெல்லாம் சுத்தி பார்த்துட்டு ஒரு வழியா சரி நம்மளும் கண்டஸ்டண்டா நம்மள கூப்பிட்டுருக்கோம், நம்மளும் இந்த பிக் பாஸ் வீட்டுல எத்தனை நாள் ஸ்டே பண்ணுவோம்னு பாப்போம்னு நினைச்சாரோ என்னவோ தெரியல. அடுத்ததா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தது அரோரா தாங்க. இந்த அரோகரா ச்சே அரோகரா இல்லைங்க, அரோரா யாருன்னு பார்த்தா இவங்க ஒரு மாடல். ரெண்டாவதா இந்த வீட்டுக்குள்ள வராங்க. வந்தோடனே இவங்க கொண்டு வந்த அந்த கூலி டேக் வந்து ப்ளூ கலர் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. மூணாவது கண்டஸ்டண்டா வந்தது எஃப்ஜே. வரும்போது நல்லா கெத்தா தாங்க வந்தாரு. வாயிலேயே பல மியூசிக் எல்லாம் விட்டுட்டு வந்தாரு. அது வாயா இல்ல இல்ல வாய்க்குள்ள ஏதோ மைக்கு ட்ரம்மு எல்லாத்தையும் முழுகிட்டு வந்தாரா என்னன்னு தெரியல. அவ்வளவு சவுண்டு வாயில இருந்து விடுறாரு. விஜய் சேதுபதி என்ன தம்பி உன் பேர் என்னப்பான்னு கேட்டா ஒன்னு பேரை சொல்லணும் இல்ல சொல்லாம போகணும். அது வந்து மக்கள் வந்து தேடி கண்டுபிடிச்சுக்கிட்டுன்னு சொன்னேனே, நான் கேட்ட கொஸ்டினை கட் பண்ணுங்கடா அப்படின்ட்டு போயிட்டாரு. மொதல் நோஸ்கட்டே எஃப்ஜே வந்து விஜய் சேதுபதி அண்ணன்ட்ட வாங்கிட்டு போனாரு.
கேள்வியை கட் பண்றேன்.
சரி உள்ள போய் எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டா, சொல்ல மறந்துட்டேங்க, கட் பண்ணுன்னு சொன்னா கூட பரவாயில்ல, நம்ம விஜய் சேதுபதி என்ன நான் கேட்ட கொஸ்டினையே டெலீட் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு பண்ணி விட்டாரு எஃப்ஜே. அடுத்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தது விஜே பார்வதி தாங்க. விஜே பார்வதியோட அந்த ஏவில ஃபுல்லா I am bold, I am bold, I am போல்டுன்னே சொல்லிட்டு இருப்பாங்க. இனிமேட்டு நம்ம இந்த பிக் பாஸ் சீசன் ஃபுல்லாவே நம்ம விஜே பார்வதி அக்காவை போல்டு அக்கானே சொல்லிடுவோம். ஏன்னா எல்லாத்துலயும் நான் போல்டா இருப்பேன் போல்டா இருப்பேனே சொல்லிட்டு இருந்தாங்க. இனி வரக்கூடிய சீசன்ஸ் எபிசோட் எல்லாமே விஜே பார்வதி அக்கா போல்டு பார்வதின்னு சொல்லுவோம். இல்ல இல்ல போல்டு நட்டு இல்லைங்க, நீங்க அப்படி தப்பா நினைச்சிடாதீங்க. போல்டு போல்டு அதாவது ஸ்ட்ராங்கா இருப்பாங்கல்ல, எந்த ஒரு சூழ்நிலையையும் சமாளிச்சு அவ்வளோ போல்டா அந்த சூழ்நிலையை சமாளிப்பாங்கல்ல, அந்த போல்டுங்க. நீங்க தப்பா எதுவும் நினைச்சிடாதீங்க. இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ள அஞ்சாவதா வந்தது துஷர். என்னடா வடநாட்டுக்காரனா கொண்டு வந்தாங்களா இல்ல ஃபாரின்காரனா கொண்டு வந்தாங்களான்னு பாத்துட்டு இருந்தா கடைசியில அந்த பையன் பக்கத்து ஊருக்கார பையனா இருக்கிறான். என்னடா பேச்சு பேசுற, பார்க்க கொரியன்கார மாதிரி இருக்க, கடைசியில பார்த்தா புதுக்கோட்டைக்காரன்னு சொல்ற. சரி உண்மையா இந்தியா தான் இல்ல தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதாங்க இல்ல, ஒரு கொலாபரேஷன்ல பிறந்தவர் தான் அவரு. இவரு கொலாபரேஷன்ல பிறக்கல, இவங்க அப்பா கொலாபரேஷன்ல பிறந்ததுனால அவருடைய ஜீன் இவருக்கும் வந்துருச்சான். சரி ஒருவேளை ஏதோ நம்ம ஊருக்கு பக்கத்து ஊரு புதுக்கோட்டைக்கார பையனா போயிட்டான், இதுக்கு மேல நம்ம ஓட்டக்கூடாது, நம்ம அவனுக்கு பதிலா என்ன பேர் வச்சுக்கலாம்? சரி துர்ஷன் புதுக்கோட்டையில இருந்து வந்ததுனால புதுக்கோட்டையிலிருந்து சரவணன்னே வச்சுக்குவோம். வேணாம் வேணாம், இந்த புதுக்கோட்டை சரவணன் தான் ஏற்கனவே படம் வந்துருச்சு, நம்ம புதுசா ஒண்ணு வைப்போம். என்ன வைக்கலாம்? சரி புதுக்கோட்டை துர்ஷன்னே வைப்போம். துஷரா துஷரான்னு தெரியல, சரி புதுக்கோட்டையிலிருந்து துஷர், இதுதான் இனிமேட்டு இவரோட பேரு. இந்த வீட்டுக்குள்ள ஆறாவது கண்டஸ்டண்டா வந்தது காரக்குழம்பு நம்ம கனியக்கா தான். CWC title வின்னரும் கூட. இவருங்க வந்து காரக்குழம்பு கனியக்கால இருந்து பிக் பாஸ் கனியக்காவா மாற போறாங்களாம். ஆனா கனியக்காவை பார்க்கும்போது இவங்களுக்கு இவ்வளவு பெரிய பசங்களா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு தாங்க இருக்கு. அவ்வளவு பெரிய பசங்க இருக்காங்க. ஆனா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கனியக்கா ஒரு டஃப்பான கண்டஸ்டண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. சரி இந்த கனியக்கா எந்த பேட்சை சூஸ் பண்ணாங்க அப்படின்னா ரெட் கலர் பேட்சை சூஸ் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த வீட்டுக்குள்ள 6 பேர் வந்தாங்க. 6 பேர்த்துல முதல் வந்த 5 பேருமே அந்த Water tank, yellow water tank கிட்ட இருந்த அந்த கார்டு எடுத்து படிக்கவே இல்லை. கனியக்கா தான் வேகமா போய் அதை எடுத்து படிச்சு பாக்குறாங்க. படிச்சு பார்த்தோன்னே தாங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, இந்த வாட்டர் டேங்கோட வால்வை வந்து ஆஃப் பண்றதும் ஆன் பண்றதும் உங்களுடைய விருப்பம், ஆனா இதுக்கான விளைவை நீங்க சந்திப்பீங்க. அடுத்தடுத்து வர கண்டஸ்டன்ட் கிட்ட நீங்க என்ன சொல்றீங்களோ அதை சொல்லி புரிய வச்சு ஆன் பண்ண வைக்கிறதும் ஆஃப் பண்ண வைக்கிறதும் அவங்களுடைய விருப்பம். இதை வந்து நீங்க வந்து சொல்ற வரைக்கும் நீங்க காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்க உங்களுக்கான முடிவை எடுக்கலாம் அப்படின்னு பிக் பாஸ் அதுல எழுதி வச்சிருக்கிறாரு. உடனே கனியக்கா அதை ஆன் பண்ணி விட்டுறாங்க. அடுத்ததா சபரி வராரு. சபரி யாரு அப்படிங்கிறது பல பேர்த்துக்கு தெரியும். வேலைக்காரன் நாடகத்தோட ஹீரோ தாங்க சபரி. இவரு வரும்போதே ரெட் பேட்ச் தான் சூஸ் பண்ணிட்டு வர்றாரு. இவரு வந்ததுக்கு அப்புறம் தான் பல கொலாபரேஷன் இங்க உள்ள நடக்குது. ஒருத்தர் ஆன் பண்றாங்க, ஒருத்தர் ஆஃப் பண்றாங்க, ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க. அப்பதான் சபரிக்கு ஒரு டவுட் வருது, இதை ஓபன் பண்ணி முத குடிச்சு பார்ப்போம்னா எல்லாரும் மாறி மாறி கைய உள்ள விட பைப்ல தண்ணி வந்தா போதுமே, உடனே எல்லாருமே ஒரே முட்டை கையை தண்ணிக்குள்ள விட்டு அதை குழப்பி எடுக்கிறது தானே நம்ம வேலை. இது நம்மளுடைய காலங்காலமா இருக்க பழக்கம், அதை போய் நம்ம தப்பு சொல்ல முடியாது இல்லையா? கடைசியில அந்த தண்ணியை குடிச்சு பார்த்தா மினரல் வாட்டரு. என்னடா மினரல் வாட்டரை இப்படி வர வச்சிருக்காங்க, இதுல ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் சபரி வேக வேகமா பாத்ரூம்க்கு ஓடுறாரு. ஓடி பார்த்தாதாங்க தெரியுது பாத்ரூம்ல ஃபிளஷரே இல்ல. ஐயோ இது என்னடா கொடுமை அப்படின்னு பாத்ரூம் ஃப்ளஷ்ஷு, கிச்சன்ல இருக்க டேபு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒன்னுத்துலயுமே தண்ணி வர்றடே. உச்சா கக்கா போனா என்னடா பண்றது அப்படின்னு பார்த்தா அங்க பேப்பர் மாட்டி வச்சிருக்காங்களா. ஐயோ இந்த இந்தியன் நாங்கெல்லாம் வாட்டர் யூஸ் பண்ணி தானேடா பழக்கம், தண்ணி இல்லாம பேப்பர் வச்சு என்னத்தடா பண்றது அப்படின்னு எல்லாருமே கதி கலங்கி போய் நிக்கிறாங்க. அப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வந்து இல்ல இல்ல எல்லா பண்டம் பாத்திரம் எல்லாத்தையும் தூக்கிட்டு வாங்கடா, தண்ணியை பிடிச்சி வைப்போம்னு அப்பதான் ஆரம்பிக்கிறாங்க. இதுல எட்டாவதா வந்தது பிரவீன் காந்தி. இவரை நம்ம பல படங்கள்ல பார்த்திருப்போம். ஸ்டார் ரக்ஷன். தமிழ் சினிமாவுல நம்ம பிரவீன் காந்தி தமிழ் சினிமாவுல பெரிய அடிச்சுக்க முடியாத அளவுக்கு பெரிய டைரக்டரா வர வேண்டியது. அவரே சொல்லியிருக்காரு, கூட இருந்தவங்களால தாண்டா நான் நாசமா போனேன் அப்படின்னு அவரே வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு. குறிப்பா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் பாருங்களேன். ரட்சகன், ஜோடி இந்த ரெண்டு மூவியுமே இவரு டைரக்ட் பண்ணி ஒரு சில சீன்ல நடிச்சிருக்காரு. யாருன்னு பாக்குறீங்களா? ஜோடி படத்துல சிம்ரனோட மாமாவை கட்டி கட்டி வச்சு லவ் படமா போட்டு வச்சு காதலோடைய அருமையை உணர வச்சிருப்பாங்க தெரியுமா, ஒரு லவ் ஜோடி. அதுல அவர் தாங்க மெயின் கேரக்டரா நடிச்சிருப்பாரு. ஸ்டார்ல விஜயகுமாரோட பையனா நடிச்சிருப்பாரு. அப்ப பாத்துக்கோங்க இந்த மூணு படமுமே எவ்வளவு பெரிய ஹிட் அடிச்சிருக்குன்னு. அப்படின்னா இவரு எவ்வளவு பெரிய டைரக்டரா தமிழ் சினிமாவுல இருந்திருக்க வேண்டியவர்னு பாருங்க. அவருடைய கரகம் படாத பாடுபட்டு இந்த நிலைமையில இருக்கிறாரு. ஆனா அவரு சொன்னதுல ஒரு உண்மையான விஷயம் இருக்குங்க. நம்ம நல்லா வாழ்றதும் நாசமா போறதும் நம்ம கூட இருக்கிறவங்களாலதான்.
மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஒன்பதாவது கண்டஸ்டண்டா வந்தது நம்ம கெமி. கெமி உள்ள வந்தாங்களோ இல்லையோ வேக வேகமா ஒரு இடத்துக்கு ஓடுனாங்கங்க. இவங்களுடைய நிலைமையை நினைச்சு பார்த்தா ரொம்பவே பரிதாபமா இருந்துச்சு. எல்லாரும் இங்க பேசிட்டு இருக்காங்க, இந்த ஆன் பண்றதா ஆஃப் பண்றதான்னு பேசிட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்தாதான் என்னால எதுவுமே பண்ண முடியும்னு வேக வேகமா ஒரு முக்கியமான இடத்துக்கு எல்லாரும் நிம்மதியா இருக்க இடத்துக்கு போனாங்கங்க. அப்படி எந்த இடம் தானே கேக்குறீங்க? அதாங்க டாய்லெட்டு. தண்ணி வருதா வரலையான்னு கூடவா பார்க்க கூடாது. போனாங்களோ போகலையோ தெரியல, ஆனா வெளியில வந்து போகலன்னு மட்டும் சொல்லிக்கிட்டாங்க. உள்ள போய் என்னத்தை பார்த்தாங்களோ பார்க்கலையோ தெரியல, ஆனா தண்ணி வரலங்கிறத எப்படியோ கண்டுபிடிச்சு வெளியில ஓடியாந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பைப்பை ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு டாய்லெட் போயிட்டு வந்தாங்க. ஐயோ இதோட சீரியஸ்னஸ் இவ்வளவு பெருசா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போய் பண்டம் பாத்திரத்தெல்லாம் அதுக்கப்புறம் தாங்க நிறைய தூக்கிட்டு வந்தாங்க. சமைக்கக்கூடிய சட்டி பாத்திரம் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து தண்ணி பிடிச்சி வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்து 10வது கண்டஸ்டண்டா வந்தது ஆதிரை. இவங்க யாருன்னா பிகில் படத்துல நடிச்சவங்க தான். இவங்க சூஸ் பண்ணது ரெட் கலர் பேட்ச் தான். இவங்களும் பைப்பை வந்து ஆன் பண்ணி விட்டாங்க. இவங்க வந்து அவ்வளோவா பெருசா ஒன்றும் செய்யல. எல்லாரும் வந்து நார்மலா பேசிட்டு ஜாலியா இருந்தாங்க. ஐயோ, முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேனே. நம்ம டைரக்டர் பிரவீன் காந்தி வந்தாரு பாருங்க. ஒருத்தரை வச்சு நல்லா செஞ்சாரு. அது யாருன்னா நம்ம டாக்டர் வாட்டர்மெலன் திவாகர தாங்க. 3 ஹீரோயின் வந்துட்டாங்க, 3 ஹீரோ வந்துட்டாரு அப்படின்னு எல்லாத்தையும் ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தரை மட்டும் கழட்டி விட்டுட்டாரு. அப்ப அவர் யாருன்னா மூவின்னு இருந்தா காமெடியன் வேணாமா, அந்த காமெடியன் தான் இவருன்னு சொல்லிட்டு வாட்டர்மெலன் திவாகரை நோஸ் கட் பண்ணி விட்டுட்டாரு. அவரும் சரி போயிட்டு போது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. அடுத்ததா 11வது கண்டஸ்டண்டா வந்தவங்க ஸ்டெல்லா தாங்க. அப்பா அம்மா லவ் மேரேஜ் பண்ணி ஆளாளுக்கு ஒரு சைடு போனாலும் 3 குழந்தைங்க தனியா சர்வைவல் பண்ணி இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கானா. ஆனா இவங்க இவ்வளவு தூரத்துக்கு வந்ததுக்கு ஒரு பாராட்ட தெரிவிச்சுதாங்க ஆகணும். 12வதா வந்தது நம்ம கானா வினோத் தான். பிக் பாஸையே கானாவில ஓட்டுனதுனால விஜய் சேதுபதியனை நல்லா வச்சு செஞ்சு விட்டாரு. நீங்க எப்படி பிக் பாஸை ஓட்டலாம் அப்படின்னு அப்படியே அதையும் இதையும் சொல்லி சமாளிச்சு வீட்டுக்குள்ள ஓடிட்டாரு. 13வது கண்டஸ்டன்ட் வியானா, இவங்க ஒரு மாடல். 14வது கண்டஸ்டண்டா வந்தது பிரவீன் ராஜ். இவங்களும் கானா பாட்டு மூலியமா மக்கள் மத்தியில பிரபலமானவங்க தான். 15வதா இந்த வீட்டுக்குள்ள வந்தது சுபிக்ஷா. இவங்க யாருன்னா வேர்ல்ட்லயே ஃபர்ஸ்ட் ஃபிஷர் உமனா யூடியூப் சேனல் வச்சு அதுல விளாக் எல்லாம் கண்டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய அன்றாட வாழ்க்கைய யூடியூப்ல அப்லோட் பண்ணி இவங்களுக்கான ஒரு ஃபேன்ஸை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. 16வதா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தது அப்சரஸ். இவங்க ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் மாடலா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க நிறைய அவார்ட்ஸ்லாம் வந்து வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கும் இந்த வீட்டுல நிறைய வரவேற்பு இருக்கும் அப்படின்னு மக்கள் மத்தியில இருந்து எதிர்பார்க்கப்படுது. 17வதா இந்த வீட்டுக்குள்ள வந்தது நந்தினி. இவங்க யோகா ஃபிட்னஸ் மற்றும் ஆக்டரா இருக்காங்க. இவங்களுக்கும் மக்கள்கிட்ட இருந்து நிறைய வரவேற்பு கிடைக்க இருக்கு. இவங்க எப்படியெல்லாம் இந்த வீட்டுக்குள்ள பிளே பண்ண போறாங்க அப்படிங்கிறது எல்லாரோட எதிர்பார்ப்பாவும் இருக்கு. 18ஆ வந்தது விக்கல் விக்ரம் தாங்க. விக்கல் விக்ரம தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லாத்தையும் விக்ரமனனை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. அப்படி எல்லாத்து மத்தியிலையுமே பேர் வாங்கினவர் தான். அதுவும் குறிப்பா எல்லாத்தையுமே இளையராஜால இருந்து AR ரஹ்மான்ல இருந்து எல்லாத்தையுமே இமிடேட் பண்ணி அவங்க எப்படி பாட்டு வந்து கம்போஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு ஸ்கிரிப்டா எழுதி அதை காமெடியா கொண்டு போயிருப்பாங்க. அந்த டீம்ல ஒரு லீடர் தான் இந்த விக்கல் விக்ரம் அண்ணா. அவங்க வந்ததுனால இந்த வீட்லயே நிறைய ஜாலி என்ஜாய்மெண்ட் பல கலகலப்பு எல்லாத்தையும் எதிர்பார்க்கலாம். அடுத்து 19வதா வந்ததுதான் கும்ருதீன். இவரும் சீரியல் ஆக்டர் தான். உள்ள வரும்போதே ரொம்ப பயந்த சுவாபமா வராரு. பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. கடைசி கண்டஸ்டண்டா இதுக்கு மேல உள்ள எவனும் வர முடியாதுங்கிற அளவுக்கு என்ட்ரி கொடுத்தவர் தான் நம்ம அகோரி கலையரசன். அகோரி கலையரசனை பிக் பாஸ் கலையரசனா மாத்துறது தான் மாத்துறதுக்காண்டி தான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கிறாராம். இங்க வந்து யார் யாருக்கு விபூதி அடிக்க போறாருன்னு தெரியல. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு வழியா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள 20 கண்டஸ்டன்ட்டும் வந்துட்டாங்க. இப்பதான் நம்ம தலைவர் பிக் பாஸ் என்ட்ரி ஆகி எல்லாரும் வாங்க வாங்க வந்துட்டீங்களா ஒரு வழியா, இனிமேட்டு எல்லாத்தையும் வச்சு நான் தான் செய்ய போறேன். ஆரம்பமே எப்படி தண்ணியை வச்சு அமர்க்கலாம் பண்ணமா அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு என்ட்ரியை கொடுத்தாரு. இப்பதான் நம்ம சபரி ஒரு பிளான் பண்றாரு. இருக்கிற தண்ணியை வச்சுதான் நம்ம புழங்கணும்னா ஒன்றும் பண்ண முடியாது. 20 பேருக்கு 20 தட்டு கழுவுனோம்னா ஒருவேளை தட்டு கழுவுறதுக்கே தண்ணி காலி ஆயிரும். நம்ம இனிமேட்டு ஒரு தண்ணி நமக்கு ஃப்ளூயண்டா கிடைக்கிற வரைக்கும் கூட்டாஞ்சோறு தின்னு சாப்பிட வேண்டியதான். இது யாருக்கெல்லாம் ஒத்து வருதோ அவங்கெல்லாம் ஓகே சொல்லுங்க. இது வந்து கம்பல் கிடையாது. விருப்பம் இருந்தா சாப்பிடலாம், இல்லைன்னா நீங்க தட்டு வச்சு சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம். அது உங்க உங்க இஷ்டம். இது வந்து என்னோட ஒரு தனிப்பட்ட விருப்பம் தான். இது ஓகேனா ஓகே, இல்லைன்னா இல்லை அப்படிங்கவுமே முக்கால்வாசி பேர் இதுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. ஏன்னா பின்னாடி கழுவ தண்ணி வேணுமே. தப்பா எதுவும் நினைச்சுக்காதீங்க. பின்னாடி கழுவுறதுன்னா அந்த கழுவுறது இல்லை, பின்னாடி தட்டு பாத்திரம் இதெல்லாம் கழுவுறதுக்கு, முகம் கழுவுறதுக்கு, பல்லு விளக்குறதுக்கெல்லாம் வேணும்ல, அதை சொன்னேன். வாங்க, இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கூத்து நடக்கும். ஒவ்வொரு கூத்தையும் இதே மாதிரி பேசி என்ஜாய் பண்ணுவோம்.